S. Venkatesan அவர்களுடைய வேள்பாரி கதையை கேட்க வந்திருக்க உங்க எல்லாருக்கும் மனோன்மணி முருகேசனின் அன்பு வணக்கங்கள். உங்க எல்லாரையும் திரும்பவும் பாரியினுடைய பறம்பு மலைக்கு கூட்டிட்டு போறதுல எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. போன பகுதியில வாரிக்கையனும் கபிலரும் மூவேந்தர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க. அந்த பேச்சுவார்த்தையில நிலைமான் கோள் சொல்லியாக பரம்பினுடைய தரப்பிலிருந்து கபிலரும் மூவேந்தர்களினுடைய தரப்புல இருந்து திசைவேளரும் நியமிக்கப்படுறாங்க. இதுவரைக்கும் போன பகுதியில பார்த்தோம். இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத இந்த பகுதியில பார்க்கலாம். வளர்ப்பிறை நிலா வானத்துல எட்டி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. மூவேந்தர்களும் அவரவருக்கான பாசறை கூடாரத்துல இருந்தாங்க. முசுகுந்தர் திசைவேளரை பார்த்து வேந்தர்களுடைய வேண்டுகோளை ஏத்துக்க சொல்லி கூட்டிட்டு வர போயிருந்தாரு. உதியஞ்சேரலால அவரோட கூடாரத்துக்குள்ள இருக்கவே முடியல. ஏன் அப்படின்னா, நேத்து இரவு அந்துவன நிலைமான் கோல் சொல்லியாக தேர்வு செய்வோம் அப்படின்னு சொன்ன குலசேகர பாண்டியன் இன்னைக்கு ஏன் மாத்தி பேசினாரு? இதுக்கான காரணம் என்ன? அதுவும் அவர் சொல்லாம அவருடைய அமைச்சனின் மூலமா ஏன் சொல்ல வச்சாரு அப்படிங்கிற கேள்விகள் அவனை குடிஞ்சுகிட்டே இருந்துச்சு. இதுல ஏதோ சூழ்ச்சி இருக்கு, ஆனா என்னன்னு தான் புரியல அப்படின்னு குழம்பி போயிருந்தவன் இத பத்தி சோழன் கிட்ட விவாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவருடைய கூடாரத்தை நோக்கி போறாரு. செங்கன சோழன் தன்னுடைய தந்தையான சோழவேலன் கிட்ட இத பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரம் பார்த்து உதியஞ்சேரலும் போனாரு. நேத்திக்கு இரவு பேசினதும் இன்னைக்கு காலையில நடந்ததும் ஏதோ ஒரு பெரிய சந்தேகத்தை தான் உருவாக்குது. பாண்டியன் நமக்கு தெரியாம ஏதோ செய்ய பாக்குறான் அப்படின்னு உதியஞ்சேரல் சொன்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல. திசைவேளர் ரொம்ப கடுமையானவர், அறம் பிறழாதவர், கபிலர் மீது ரொம்ப பற்று கொண்டவர். அப்படி இருந்தும் அவரை கோல் சொல்லியா நியமிப்பது எந்த வகையில உதவி செய்யும்? நம்ம கிட்ட அந்துவன் அப்படின்னு சொல்லிட்டு அவையில ஏன் மாத்தி பேசணும் அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகளோட தான் நாங்களும் இருக்கிறோம் அப்படின்னு சோழவேலன் சொன்னாரு. திசைவேளரும் வேண்டாம், அந்துவனும் வேண்டாம், நம்ம கணியன் ஒருவனை கோல் சொல்லியா அமர்த்துவோம். அமைச்சர்கள் நாகரையனையும் வளவன்காரியையும் அனுப்பி குலசேகர பாண்டியனுக்கு தெரிவிப்போம் அப்படின்னு கொஞ்சம் கோபத்தோட செங்கனச்சோழன் சொன்னாரு. அப்படியே செய்யலாம் அப்படின்னு உதியஞ்சேரல் சொல்றாரு. இல்ல இல்ல, யாரும் அவசரப்பட வேண்டாம், கொஞ்சம் காத்திருப்போம். ஏன் நம்ம கிட்ட சொல்லாம திசைவேளரோட பெயரை சொன்னார் அவரு? அந்த காரணம் நமக்கு தெரிஞ்சாகணும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய அடுத்த கட்ட செயல்பாடும் அமையணும் அப்படின்னு சோழவேலன் சொன்னாரு. அதற்குள் திசைவேளர் நிலைமான் கோல் சொல்லியாக பொறுப்பேற்று போரை தொடங்கி விடுவாரே, மெல்லிய சிரிப்போடு சோழவேலன் சொன்னாரு. திசைவேளர் அறம் புரளாதவர். போரின் விதிமீறலை அவரால் பொறுத்து கொள்ள முடியாது. நிலைமான் கோல் சொல்லி பொறுப்பிலிருந்து அவராக வெளியேறி செல்ல ஒரு வீரன் தொடுக்கக்கூடிய அம்பு போதும் அப்படின்னு சொன்னாரு. அனுபவம் வாய்ந்த மனிதர்களுடைய சிந்தனை தனித்துவம் மிக்கதுதான் அப்படின்னு உதியஞ்சேரலுக்கு தோணுச்சு. தன்னுடைய தந்தையின் கருத்தை சரின்னு ஒப்புக்கொண்டாரு செங்கன சோழன். குலசேகர பாண்டியனினுடைய செயலுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது தான் முதல் விஷயம் அப்படிங்கறதுல எல்லாரும் தெளிவா இருந்தாங்க.
அதே சமயத்துல இங்க பெரும் குழப்பத்திலையும் கட்டுப்படுத்த முடியாத கோபத்திலையும் இருந்த பொதியவெற்பன் குதிரையில ஏறி கருங்கைவாணனை பாக்குறதுக்காக வேகமா போனாரு. மருத்துவ கூடாரத்துல இருந்த கருங்கைவாணனோடு நேத்திக்கு நள்ளிரவு வரைக்கும் பொதியவெற்பன் பேசிக்கிட்டு இருந்தாரு. திரும்பவும் இன்னைக்கு இரவு அவரை பாக்குறதுக்காக போயிருந்தாரு. இளவரசன் உள்ள போனதுமே மருத்துவர்களும் உதவியாளர்களும் கூடாரத்தை விட்டு வெளியே வந்தாங்க. நேத்திக்கு இரவு மூவேந்தர்களும் கூடி என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது பொதியவர்ப்பனுக்கு தெரியாது. பொதியவர்ப்பனை பொறுத்த வரைக்கும் திசைவேளரை கோல் சொல்லியா அமர்த்தியதுதான் பேரதிர்ச்சியா இருந்துச்சு. ரொம்ப கோபத்தோட வந்து செய்திய கருங்கைவாணன் கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. கருங்கைவாணனுக்கும் இது பேரதிர்ச்சியாகத்தான் இருந்துச்சு. பொதியவெற்பன் அவ்வளவு கோபத்தோட நிறைய வார்த்தைகளை கொட்டிக்கிட்டு இருந்தாரு. தொடக்க முதலே தந்தையோட செயல் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது. எதையும் தெரிவிக்க மறுக்கிறார். நான் தெரிவிக்கும் எல்லாவற்றையும் மறுக்கிறார். இந்த போரில் அவர் பின்பற்றும் உத்திகள் அனைத்தும் நமக்கே புரியாத புதிராக இருக்கின்றன அப்படின்னு மூச்சு விடாம பேசினாரு. கருங்கைவாணனால பொதியவர்ப்பனினுடைய கோபத்தை முழுமையா புரிஞ்சுக்க முடிஞ்சது. சற்று நிதானம் கொள்ளுங்கள் இளவரசி. பேரரசரின் நடவடிக்கை மிகவும் ஆழ்ந்த சிந்தனை கொண்டதாக இருக்கும். சற்று பொறுமையாக எண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பொதியவர்ப்பனினுடைய கோபத்தை மட்டுப்படுத்த முயற்சி பண்ணாரு கருங்கைவாணன். ஆனா பொதியவர்ப்பனால அவ்வளவு சீக்கிரம் சமாதானமாகவே முடியல. என் மனைவியை ஏன் மதுரையை விட்டு வெங்கல் நாட்டுக்கு வரவழைக்க வேண்டும்? அதுவும் அவள் வந்த பிறகுதான் எனக்கு செய்தி தெரிவிக்கப்படுகிறது. கருங்கைவாணன் இந்த செய்திய இப்பதான் தெரிஞ்சுக்கிறாரு. இளவரசியார் வெங்கல் நாட்டுக்கு வந்துள்ளாரா அப்படின்னு கேட்டாரு. ஏதாவது ஒரு காரணம் இருக்கலாம். அவள் கபிலரின் மாணவி. போர் நடவடிக்கையில யாரும் எதிர்பார்க்காத போது அவள் பயன்படக்கூடும் என்று சிந்தித்திருப்பார் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அது நல்ல சிந்தனைதான். ஆனால் என் மனைவி வந்துள்ளதையே நான் மையூர்கழார் சொல்லிதான் தெரிந்து கொண்டேன். இதையாவது பொறுத்து கொள்ளலாம். காலையில் வாரிக்கையன் என்ற அந்த கிழவன் உன் மனைவி கருவுற்றிருக்கிறாளா என்று அவையில் அவமதிக்கும் தொனியில் கேள்வி எழுப்பிய போது சினந்தெழுவார் என நினைத்து தந்தையை பார்த்தேன். அவரோ சிரித்துக் கொண்டிருக்கிறார். இது பாண்டிய நாட்டு அரண்மனை அல்ல. மற்ற இருவேந்தர்களும் இருக்கக்கூடிய அவையில் என்னை அவமானப்படுத்த வேண்டிய தேவை என்ன? என்னதான் நினைக்கிறார் அவர் அப்படின்னு கோபத்துல சீறினார் பொதியவெற்பன். கொஞ்ச நேரம் பதில் இல்லாம அமைதியாயிருந்த கருங்கைவாணன், பேரரசின் செயல் நமக்கு கவலையை தந்தாலும் அதற்குள் ஆழ்ந்த பொருள் இருப்பதை நாம் பல நேரத்தில் உணர்ந்துள்ளோம் இளவரசே. இதுவும் அப்படி ஒரு செயலாக இருக்கலாம் அல்லவா? எதை சொல்கிறீர்கள்? இளவரசியாரை உங்களுக்கு தெரிவிக்காமல் வரவழைத்ததை பற்றி கோபப்பட்ட நீங்கள் அதற்கான காரணத்தை சொல்லும் போது சரியானதுதான் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? அதே போலத்தான் திசைவேளரை கோல் சொல்லியாக அமர்த்தியதற்கும் சரியான காரணம் இருக்கும் என்று எனக்கு தோன்றுகிறது. என்ன காரணம்? வேட்டுவன் பாறையின் மீதான தாக்குதலின் தன்மைய பேரரசர் உணர்ந்திருப்பாரு. எதிரியோட திறன் வலிமை கொள்ளக்கூடிய இடம் எது, வலிமை குன்றக்கூடிய இடம் எது அப்படின்னு அவரால துல்லியமா கணிக்க முடியும். களப்போர் அப்படிங்கிறது பயிற்சியை அடிப்படையாக கொண்டது இளவரசே. பயிற்சியற்ற படை வீரர்கள் தாக்குதல் போரை போலவே களப்போர்லையும் எல்லா திசைகள்லையும் அளவற்ற ஆவேசத்தை தான் வெளிப்படுத்துவாங்க. அதனாலேயே அவங்க சூழ்ச்சிகளுக்குள்ள சிக்க வைக்க வாய்ப்பு அதிகம். அது மட்டும் இல்ல, பரம்ப போர் விதிகளுக்குள்ள அடக்கிறது ஏதோ ஒரு வகையில அவங்கள கட்டுப்படுத்துறது தான். காட்டாற்றினுடைய வேகத்தை கரையெழுப்பிய வாய்க்காலின் வழியா பிரித்து பணிய வைப்பதை போலத்தான் இதுவும். அவங்களுடைய தரப்புல கோல் சொல்லியா கபிலர் இருக்கும்போது திசைவேளரை நமது தரப்பு கோல் சொல்லியா தேர்ந்தெடுத்தது சிறந்த தந்திரம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா போர் விதிகளுக்குள்ள திரும்ப திரும்ப அவங்கள உட்படுத்தக்கூடிய ஆயுதமா கபிலரையும் திசைவேளரையும் ஒரு சேர பயன்படுத்த நினைச்சிருக்காங்க. இளவரசே, காட்டு யானையருடைய இரண்டு காதுகள்லையும் இரண்டு அங்குசங்களை மாட்ட நினைக்கிறார் நமது பேரரசர் அப்படின்னு கருங்கைவாணன் சொன்னாரு. இப்படி ஒரு காரணத்தை பொதியவெற்பன் சிந்திக்கவே இல்லை. கருங்கைவாணன் சொல்றதை கேட்கும்போது ரொம்ப நுட்பமான சூழ்ச்சியா தோணுச்சு. பேரரசின் திட்டம் மிகவும் கவனமிக்கதாக இருக்கிறது அப்படின்னு தோணுச்சு. ஆனாலும் மனசுக்குள்ள ஒரு வலி இருந்துகிட்டே இருந்துச்சு பொதியவெற்பனுக்கு. சட்டுன்னு நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறமா திரும்பவும் கேட்டாரு பொதியவெற்பன், நேத்திக்கு பரம்புடனான போருக்கு விதிகளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி பேசுறீங்களே, இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரு. ஆம் இளவரசே, இப்போதும் என்னுடைய நிலை அதுதான். ஆனால் விதிகள் வகுக்கப்பட்ட போர் என்று முடிவெடுத்த பிறகு சிறந்த போர் உத்திகளை பயன்படுத்த வேண்டும் இல்லையா? இப்போது பேரரசர் அதைத்தான் செய்துள்ளார் என நினைக்கிறேன் அப்படின்னு கருங்கைவாணன் சொன்னாரு. சரி, இது ஒரு புறம் இருக்க முசுகுந்தர் திசைவேளரை பாக்குறதுக்காக போயிருந்தாரு. அங்க என்னாச்சு அப்படின்னு பார்க்கலாம். வெங்கல் நாட்டினுடைய வடபுறத்து குடில் ஒண்ணுல தங்கியிருந்தாரு திசைவேளர். கபிலரும் வாரிக்கையனும் புறப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே திசைவேளரை பாக்குறதுக்காக முசுகுந்தர் போனாரு. வைகை கரையில இருந்த திசைவேளரை போருக்கான நாள் குறித்து தர சொல்லி தான் கூப்பிட்டாங்க. ஆனா அவர் என்ன சொன்னாரு அப்படின்னா, போரை தவிர்க்க கபிலர் மூலமா ஏன் பேசி பார்க்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதை ஏத்துதான் வேந்தர்கள் கபிலருக்கு தூது அனுப்பி பேசி பார்த்தாங்க. ஆனா பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சது. அன்னைக்கு சாயங்காலமே திசைவேளருக்கு அந்த செய்தியும் தெரிவிக்கப்பட்டுச்சு. அவருடைய சொல்ல கேட்டு வேந்தர்கள் 3 பேரும் பேச்சுவார்த்தை நடத்தி இருந்தாங்க. ஆனாலும் போரை தவிர்க்க முடியல. அதனால இனி அவங்க கேக்குற மாதிரி போருக்கான நாள் குறித்து கொடுக்கறத மறுத்து சொல்ல முடியாத நிலை திசைவேளருக்கு உருவாச்சு. கொஞ்சம் குழப்பமான மனநிலையோட குடில விட்டு வெளியே வராமையே இருந்தாரு திசைவேளர். இரவானதும் தான் குடிலுக்கு வந்து சேர்ந்தாரு முசுகுந்தர். திசைவேளரினுடைய மாணவர்கள் அவருடைய குடில்ல விளக்கு ஏத்திக்கிட்டு இருந்தாங்க. செய்தி திசைவேளருக்கு சொல்லப்பட்டுச்சு. திரும்பவும் நாள் குறித்து கேட்பதற்காக முசுகுந்தர் வந்திருப்பாரு போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அவரை உள்ள வர சொன்னாரு திசைவேளர். தான் வந்துள்ள பணி எவ்வளவு கடினமானது அப்படின்னு முசுகுந்தருக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னா திசைவேளர் நிலைமான் கோல் சொல்லி பணிக்கு ஒப்புதல் தருவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனாலும் பேரரசர் குலசேகர பாண்டியனினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதுல தோல்வி அடைந்து விடக் கூடாது அப்படிங்கிற முடிவோட வந்திருந்தாரு. திசைவேளருக்கு முன்னாடி பணிவு குலையாம அதே நேரத்துல எந்தவித தயக்கமும் இல்லாம தன் மனசுக்குள்ள பல தடவை சொல்லி பார்த்த சொற்றொடர தலை தாழ்த்தியபடியே சொன்னாரு முசுகுந்தர். இப்பெரும் போருக்கான வேந்தர் படையின் நிலைமான் கோல் சொல்லியாக தாங்கள் இருந்து வழிநடத்த வேண்டும் என்று மூவேந்தர்களும் விரும்புகின்றனர் பேராசானே.
போர் நிலத்தையே பார்க்க கூடாது அப்படின்னு நினைக்கிறவரை போரினுடைய அத்தனை கொலைகளையும் உற்று நோக்குபவனா மாத்த நினைக்கக்கூடிய வேண்டுகோள் அவரை நடுங்க செஞ்சது. அவருடைய அதிர்ச்சி கோபமா உருமாறுச்சு. ஆனாலும் அதை கட்டுப்படுத்திக்கிட்டாரு. அவருடைய மெல்லிய குரல்ல ஒரு உதிர்ந்த இலைய ஊதி தள்ளுற மாதிரி இந்த வேண்டுகோளை அப்புறப்படுத்தினாரு. திசைவேளர் கொஞ்சம் கோபப்படல அப்படிங்கிறது முசுகுந்தருக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்துச்சு. ஆனாலும் அவருடைய சம்மதம் வாங்குவது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா வகையிலையும் முயற்சி பண்ணி அவருடைய ஒப்புதலை வாங்கணும் அப்படின்னு சொல்லி மனசை தயார்படுத்திக்கிட்டாரு. திசைவேளர் தன்னுடைய வழக்கத்துக்கு மாறான செயலை செஞ்சுகிட்டு இருந்தாரு. பொங்கு எழக்கூடிய சினம் சொல்லின் மேல் படியாமல் பார்த்துக்கிட்டாரு. நிராகரிக்கக்கூடிய ஒன்றின் மீது உணர்ச்சியை படிய விடுவது பொருளற்றது அப்படின்னு அவருக்கு தோணுச்சு. முழு முற்றாக நிராகரிப்பதற்கும் நிராகரிக்கக்கூடிய காரணத்தை விளக்குவதற்கும் நுட்பமான இடைவெளி இருக்கு. கண்ணுக்கு தெரியாம ஒரு படி கீழிறக்கக்கூடிய செயல்தான் அது. திசைவேளர் நிராகரிக்கக்கூடிய ஒற்றை சொல்லை மட்டுமே இயல்பான தொனியில சொல்லிக்கிட்டு இருந்தாரு. எப்படியாவது அதற்கான காரணத்தை விளக்கக்கூடிய இடத்துக்கு அவரை வரவழைத்து விட வேண்டும் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாரு முசுகுந்தர். ஏன் அப்படின்னா திசைவேளர் மாதிரியான பேராசான துளி துளியாகத்தான் கரைக்க முடியும். இந்த போர்ல தனக்கு வழங்கப்பட்ட ரொம்ப கடினமான பணி இதுவாகத்தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாரு. இத்தனை ஆண்டு கால அனுபவத்தை ஒரு திரட்டி எதை சொன்னா திசைவேளரினுடைய சொற்கள் கனிவு கொள்ளுமோ அதுக்கான வெக்கையை உருவாக்கக்கூடிய காரணத்தை தேர்வு செஞ்சு சொன்னாரு முசுகுந்தர். போரின் அறத்தை சிறந்த கோல் சொல்லிகளால் மட்டுமே நிலைநிறுத்த முடியும். எனவே நீங்கள் மூவேந்தர்களின் கூட்டுப்படைக்கு நிலைமான் கோல் சொல்லியாக இருந்து இந்த போரை அறவிதிகள் மீறாமல் நடத்தி தர வேண்டும் பேராசானே. ரொம்ப நேரம் அமைதிக்கு பிறகு திசைவேளர் சொன்னாரு, முசுகுந்தரே, அறம் பேண பொது இடம் கிடையாது போர்க்களம். அது நம்மை இரக்கமற்ற மனநிலைக்குள் முழுமுற்றாக மூழ்க வைக்கும். அதனால் இந்த வேண்டுகோளை என்னால் ஏற்க முடியாது. இந்த இடத்துக்கு அவரை வரவழைக்கத்தான் இவ்வளவு முயற்சி பண்ணாரு முசுகுந்தர். கரைய தொடங்கிய ஒண்ணு மறுபடியும் தனக்குத்தானே உறைந்து இறுகுவது எளிதான விஷயம் கிடையாது. இனி வெக்கையனுடைய அடர்த்திய வெப்பத்தின் இளம் சூடாக மாற்ற முயற்சி பண்ணாரு முசுகுந்தர். ஏற்றுக்கொள்ளப்பட்ட பொது விதிகளைத்தானே முன்னோர்கள் அறம் என வகைப்படுத்தினர். நாற்றங்காலின் அறமும் அறுவடை களத்தின் அறமும் செயலின் வழியேதானே வெவ்வேறானவை. வரையறுக்கப்பட்ட கடமையின் அடிப்படையில் அவற்றுக்குள் வேறுபாடு ஏதும் இல்லையே. பயிரை நடுவதும் பயிரை அறுப்பதும் சமநிலை கொண்ட செயல்பாடுகள் என்பதே அறத்தின் குரல். அப்படியிருக்க பொது இடம் என்றோ போர்க்களம் என்றோ வேறுபடுத்துவது பொருளற்றதுதானே பேராசானே. முசுகுந்தரே, விதிகளும் அற உணர்வும் எப்போதும் பொருந்தி போவதில்லை. விதிகள் சமமான தோற்றத்தை உருவாக்க நினைப்பவை. ஆனால் அற உணர்வு சமமில்லாதவற்றின் நியாயத்தை பற்றி நிற்பவை. போருக்கு தேவை போர் விதிகள்தான். அவற்றை போரின் அறம் என சொல்வது அறிவுடைமையாகாது அப்படின்னு சொன்னாரு.
சமமான அளவீடுகளை உருவாக்குவதே சமமில்லாதவற்றுக்கு எதிரான அறச்சிந்தனையின் வெளிப்பாடுதான் பேராசானே. அதனால்தானே இந்த செயலில் தன்னை பொருத்திக் கொள்வது கடமை என பெரும் புலவர் கபிலர் முன்வந்துள்ளார். இதை கேட்டதும் திசைவேளர் அதிர்ந்து போனாரு. உடனே கேட்டாரு, என்னது, கபிலர் கோல் சொல்லியாக இருக்க முன் வந்துள்ளாரா? ஆம் பேராசானே, பரம்பின் தரப்பில் நிலைமான் கோல் சொல்லியாக இருக்கப் போகிறார் பெரும்புலவர் கபிலர். அதனால்தான் மூவேந்தர்களும் ஒருமித்த குரலில் பேராசானே தங்களுக்கான நிலைமான் கோல் சொல்லியாக இருக்க வேண்டும் என விரும்புகின்றனர். விதிகள் நீரை ஒழுங்குபடுத்தும் வாய்க்காலை போன்றவை. ஆனால் கண்ணுக்கு தெரியாமல் நீரில் கரையக்கூடியவை. அதனால்தான் உருவாக்குபவனுக்கு பணியும் தன்மை விதிகளின் இயல்பாகிறது. ஆனால் அரண் எனப்பட்டது அனைவரையும் கூர்த்தீட்டி பார்த்து தன்னை நிலைநிறுத்திக் கொள்வது. உங்கள் பேரரசர்களை நன்றாக சிந்தித்துக் கொள்ளச் சொல்லுங்கள். நான் போரின் விதிகளை நிலைநிறுத்தும் கோல் சொல்லியாக செயல்பட மாட்டேன். அறத்தை நிலைநிறுத்தக்கூடிய கோல் சொல்லியாக மட்டும்தான் செயல்படுவேன். அது வெற்றியின் சுவைக்கு உவப்பானதன்று அப்படின்னு சொன்னாரு. முழுமுற்றாக மறுத்து கொண்டிருந்த திசைவேளர் இவ்வளவு இறங்கி வந்ததும் இறுக பற்றி கொள்ள நினைச்சாரு முசுகுந்தர். குலசேகர பாண்டியனினுடைய உத்தரவை நிறைவேற்ற முடியாம போயிருமோ அப்படிங்கிற பதற்றம் தணிய தொடங்குச்சு. உறுதியான குரல்ல சொன்னாரு, இதற்கு முன் இந்த மண் காணாத பெரும் போர் இது பேராசானே. மூவேந்தர்கள் ஓரணியில் அணிவகுத்து நிற்கப் போகின்றனர். பறவைகளால் பறந்து கடக்க முடியாத நிலப்பரப்பில் வீரர்கள் வாளேந்தி நிற்பர். இந்த மாபெரும் போரை அறம் புரளாமல் நடத்த வேண்டும் என்று பாண்டிய பேரரசர் கருதுகிறார். வரலாறு இருக்கும் வரை இந்த போர் நிலை பெறப் போகிறது பேராசானே. இதில் அடைய போகும் வெற்றி எந்த வகையிலும் குறைவுடையதாக கூடாது அப்படிங்கிறதுல குலசேகர பாண்டியன் மட்டும் கிடையாது, மற்ற இரண்டு பேரரசர்களும் மிகுந்த விருப்பத்தோடு இருக்கின்றனர். அதனால்தான் தங்களின் ஒப்புதல் தலையாயது அப்படின்னு நினைக்கிறாங்க. திசைவேளர் எதிர் சொல்லில்லாம அமைதியானாரு. பேராசானே, வைகையின் தென் திசையில் நீங்கள் குடில் அமைத்திருந்தால் வெள்ளத்தை கடந்து அந்துவனால் வந்து உங்களை கண்டு பேசியிருக்கவே முடியாது. நீங்கள் வடதிசையில் குடில் அமைத்ததே இங்கு வந்து சேருவதற்காகத்தான். அதனால் திசைவேளர் இதற்கு ஒப்புதல் தருவார் என்ற நம்பிக்கையோடு என்னை அனுப்பி வைத்தார் பேரரசர் அப்படின்னு முசுகுந்தர் சொன்னாரு. இதற்கு பிறகும் பதிலின்றி இருக்க முடியல திசைவேளரால. சரின்னு தலையசைக்கிறாரு. மகிழ்ச்சி பொங்க அவருடைய கால் தொட்டு வணங்கி நின்னாரு முசுகுந்தர். முசுகுந்தர் வந்த வேலை ஒரு வழியா முடிஞ்சது. அடுத்த நாள் அவை கூடுச்சு. கபிலரும் வாரிக்கையனும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. கொஞ்ச நேரத்துல திசைவேளரும் வந்தாரு. அவர் நிலைமான் கோல் சொல்லியாக இருக்க எப்படி ஒப்புக்கொண்டார் அப்படின்னு கபிலருக்கு பெரும் வியப்பா இருந்துச்சு. பேரரசர்களோ அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருந்தாங்க. மருத்துவ கூடாரத்துல இருந்து கருங்கைவாணனும் வந்து சேர்ந்திருந்தாரு.
குலசேகர பாண்டியனினுடைய தந்திரம் மிக்க செயல் அப்படின்னு கருங்கைவாணன் நினைச்சாரு. ஆனா குலசேகர பாண்டியனோ ஏறக்குறைய கலங்கிய நிலையில இருந்தாரு. ஏன் அப்படின்னா நேத்து நடுப்பகல்ல பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படியே போய் மயங்கி தூங்குனவரு நள்ளிரவுல தான் எந்திரிச்சாரு. அதுக்கப்புறமா தான் அந்த அவையில என்னெல்லாம் பேசுனாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லார்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. நிலைமான் கோல் சொல்லியாக திசைவேளரை தேர்வு செய்ததை கேள்விப்பட்டு குலசேகர பாண்டியன் நடுங்கி போனாரு. எப்படி இது நடந்தது அப்படின்னு அவைக்குள்ள இருந்த எல்லாரையும் திரும்ப திரும்ப கேட்டாரு. நாம எப்ப ஒப்புதல் கொடுத்தோம் அப்படின்னு அவருக்கே புரியவே இல்லை. ரொம்ப கோபத்தோட கேட்டாரு, முசுகுந்தர் எங்கே அப்படின்னு. திசைவேளரிடம் ஒப்புதல் பெற போயுள்ளார் அப்படின்னு எல்லாரும் தெரிவிச்சாங்க. குலசேகர பாண்டியனினுடைய இவ்வளவு குழப்பங்களுக்கு பிறகும் அவருக்கு இருந்த ஒரே நம்பிக்கை திசைவேளர் இந்த நிலைமான் கோல் சொல்லி பணிக்கு ஏற்றுக்கொள்ளவே மாட்டார் அப்படிங்கிறது தான். அதனால நம்ம முன்னாடியே தெரிவித்தபடி நாளைக்கு காலையில அந்துவனை நிலைமான் கோல் சொல்லியாக தேர்வு செஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சு அந்துவனுக்கும் செய்தி சொல்ல தயார் நிலையில இருக்க சொன்னாரு. ஆனா அதிகாலையில தான் செய்தி வந்துச்சு, திசைவேளர் ஒப்புதல் வழங்கிவிட்டார் அப்படின்னு. குலசேகர பாண்டியனுக்கு செய்தி சொல்லப்பட்ட அதே நேரத்துல மத்த இரண்டு பேரரசர்களுக்கும் செய்தி சொல்லப்பட்டிருந்துச்சு. குலசேகர பாண்டியனால நம்பவே முடியாத செய்தியா இது இருந்துச்சு. ஏன் அப்படின்னா போர் தொடங்குறதுக்கு நாள் குறித்து கொடுக்க சொன்னதற்கே அவ்வளவு தயங்கிய திசைவேளர் கோல் சொல்லியாக இருக்க எப்படி ஒப்புக்கொண்டார் அப்படிங்கிறது தான் அவருக்கு பெரும் கேள்வியா இருந்துச்சு. தனக்கு என்ன நேர்ந்தது என்பதும் தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதும் புரிப்படாத நிலையில மீள முடியாத குழப்பத்துல மூழ்கி போயிருந்தாரு குலசேகர பாண்டியன். இந்த சிக்கலை எப்படி கையாள்வது அப்படிங்கிறத பத்தி முடிவெடுக்க ரொம்ப குறைந்த நேரம் தான் அவருக்கு இருந்துச்சு. அவையில நான் சொன்னதை நானே மறுத்தாலோ இல்ல மாத்தி சொன்னாலோ அது பெரும் பிழையாக மாறிவிடும். வரக்கூடிய நாட்கள்ல மூவேந்தர்களினுடைய கூட்டு முடிவுகள் நம்பகத்தன்மையை இழக்க நானே காரணமாயிருவேன். அதனால அந்துவனை பத்தி புதிய செய்திகள் காலையில தான் தெரிய வந்துச்சு. அவன் ஆபத்து நிறைந்தவன், அதனாலதான் திசைவேளரை தேர்வு செஞ்சேன். ஆனா முன்கூட்டி தெரிவிக்க முடியாம போயிருச்சு அப்படின்னு சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தாரு. அதே சமயத்துல எனக்கு என்ன நேர்ந்துச்சு, கொஞ்சம் நினைவு தவறி மீண்டது மாதிரி இருக்கே, காலையில சாப்பிட்ட உணவால அப்படி ஆயிருக்குமா, இது தற்செயலா இல்ல யாராவதால திட்டமிடப்பட்டதா அப்படின்ற கேள்விகள் எழுந்தபடியே இருந்துச்சு. என்னதான் நடந்துச்சு அப்படின்னு தீவிரமா விசாரிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாரு. நடந்திருக்கிற நிகழ்வுகள் எல்லாத்துலயும் ரொம்ப துடிப்பா செயல்பட்டது முசுகுந்தர் தான். அவையில திசைவேளரோட பெயரை சொன்னதும் நள்ளிரவு வரைக்கும் அவர் கூட வாதாடி ஒப்புதல் பெற்றதும் இப்போ அவைக்கு அவரை கூட்டிட்டு வந்திருக்கிறதும் முசுகுந்தர் தான். இப்படி எல்லாத்துலயும் ரொம்ப தீவிரமா செயல்பட்டது முசுகுந்தர் தான். குலசேகர பாண்டியனினுடைய சந்தேகம் இப்ப முசுகுந்தரின் மீது படர தொடங்குச்சு. ஆனாலும் இப்போது நடக்க வேண்டியதுல மட்டும் கவனமா இருப்போம் அப்படின்ற முடிவோட அவையில அமர்ந்திருந்தாரு.
திசைவேளரும் கபிலரும் ஒரு சேர அமர்ந்திருக்கக்கூடிய பேரவையா இது இருந்துச்சு. மூவேந்தர்களும் அவங்களுடைய தளபதிகளும் அங்க இருந்தாங்க. கூட பரம்பு நாட்டு பெருங்கிழவரான வாரிக்கையனும் இருந்தாரு. மாபெரும் மனிதர்களால அந்த அவை நிறைஞ்சிருந்தது. வேட்டுவன் பாறைக்கு வந்து திரும்பிய திசைவேளரை இவ்வளவு சீக்கிரமா போர்க்களத்துல பாப்போம் அப்படின்னு கபிலர் நினைச்சு கூட பார்க்கல. கவலை தோய்ந்த முகத்தோட திசைவேளருக்கு பக்கத்துல போய் கபிலர் வணங்குனாரு. திசைவேளரோட முகக்கவலைய கபிலரால உணர முடிஞ்சது. என்ன சொல்றதுன்னு சிந்திச்சபடியே திசைவேளர் சொன்னாரு, புலவரே, புலி முன்னாடி ஆடா, புலி முன்னாடி புலியா, இல்ல புலி முன்னாடி யானையா அப்படிங்கிறத இணைந்து கண்டறிய போகிறோமா அப்படின்னு கொஞ்சம் எள்ளலோட சொன்னாரு. முகத்துல பரவிய சின்ன சிரிப்போடு தன்னுடைய இருக்கையில அமர்ந்தாரு கபிலர். திசைவேளர் அமர்ந்ததும் போர் விதிகளுக்கான பேச்சுவார்த்தை தொடங்குச்சு. சரி, இதுவரை வழக்கத்தில் உள்ள விதிமுறைகளை கூறுங்கள் அப்படின்னு திசைவேளர் சொன்னாரு. குலசேகர பாண்டியனினுடைய வலப்புறம் இருந்த முசுகுந்தர் எந்திரிச்ச அதே நேரத்துல சோழ வேளனினுடைய பக்கத்துல இருந்த வளவன்காரி கையில ஏடோட எந்திரிச்சு முன் வந்தாரு. உள்ள வந்து உட்கார்ந்ததுல இருந்து வாரிக்கையன் அவையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரோட முகத்தையும் கூர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. குழப்பமும் பதற்றமும் மிரட்சியுமா முகங்கள் இருந்துச்சு. மிகுந்த தெளிவோடு இருந்த ஒரே முகம் முசுகுந்தரோட முகம் மட்டும்தான். ஏன் அப்படின்னா குலசேகர பாண்டியன் இட்ட கட்டளைப்படி பேராசான் திசைவேளரினுடைய ஒப்புதல் பெற்று அவரை அழைத்து வந்து விட்டேன் அப்படிங்கிற சந்தோஷத்துல முசுகுந்தர் இருந்தாரு. ஆனா தனக்கு எதிர் திசையில இருந்த சோழ நாட்டு அமைச்சன் வளவன்காரி கையில ஏட்டோடு முன்னகர்ந்து வந்தது அவருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்துச்சு. திரும்பி பேரரசரை பாக்குறாரு. குலசேகர பாண்டியன் கைய காட்டி முசுகுந்தரை இருக்கையிலேயே உட்கார சொன்னாரு. நம்ப முடியாத அதிர்ச்சியோடு பின்னிருக்கையில போய் உட்கார்ந்தாரு முசுகுந்தர். வளவன்காரி போர் விதிகளை படிக்க தொடங்குனா. போர்க்களம் எதிரியை கொன்றளிக்கும் உரிமையை ஒவ்வொரு வீரனுக்கும் வழங்குகிறது. ஆனால் அந்த உரிமைக்கு சில கட்டுப்பாடுகளும் ஒழுங்குமுறைகளும் உண்டு. அதையே போர் விதிகள் என்கிறோம். படை என்பது இரு தரப்பானது. அதன் எண்ணிக்கை அவரவரின் வலுவை பொறுத்தது. எக்காரணம் கொண்டும் எண்ணிக்கையின் மீது இன்னொருவர் சம உரிமை கோர முடியாது. போர்க்களம் என்பது வெற்றி தோல்விகளை கண்டறியக்கூடிய இடம். அதில் தீர்ப்பு சொல்ல யாரும் தேவையில்லை. வெற்றியோ தோல்வியோ அதை அடைகிறவனுக்கு அதுவே எல்லாவற்றையும் சொல்லிவிடும். நிலைமான் கோல் சொல்லிகள் போரை விதிமீறாமல் நடத்தி செல்வர். இப்போது சொல்லப்படும் விதிகள் எல்லாவற்றையும் மீறாமல் இருக்க வேண்டியது இரு தரப்பினரின் பொறுப்பு. மீறப்பட்டதாக கோல் சொல்லிகள் கூறினால் அதுவே முடிவு. போர் என்பது நாள்தோறும் கோல் சொல்லிகளின் அறிவிப்புடன் தொடங்கும். அவர்களின் அறிவிப்புடன் முடிவுறும். அறிவிப்புக்கு முன்னரோ பிறகோ வானிலும் மண்ணிலும் போர் செயல்பாடுகள் எதுவும் இருக்கக்கூடாது. ஒருவேளை அறிவிப்புக்கு முன் நாண் இழுக்கப்பட்டு விட்டால் அந்த அம்பை மண்ணை நோக்கித்தான் விடுவிக்க வேண்டும். முடிவுறும் ஓசைக்கு பிறகு போர்க்களத்துக்குள் குதிரைகளை தாற்றுக்கோலால் அடித்து ஓட்டக்கூடாது. யானைகள் பிளிர பாகன்கள் அனுமதிக்க கூடாது.
அந்த கணமே அனைத்தையும் நிறுத்துதல் வேண்டும். தாக்குதல் கண்டு புறமுதுகிட்டு ஓடுகிறவனையோ, கைகூப்பி வணங்குகிறவனையோ, அவிழ்ந்த தலைப்பாகையை சரி செய்கிறவனையோ, ஆயுதம் இழந்தவனையோ தாக்கக்கூடாது. காலாட்படை காலாட்படையுடன் தான் மோத வேண்டும். அதே போல குதிரைப்படையும் யானைப்படையும் தேர்ப்படையும் தம்மையொத்த படைகளுடன் மட்டுமே மோத வேண்டும். தேரையோட்டும் வலவனும் யானையை செலுத்தும் பாகனும் போர்க்களத்தில் இருந்தாலும் அவர்கள் போர் வீரர்கள் அல்ல. எனவே அவர்கள் ஆயுதங்களை தொடக்கூடாது. அவர்களின் மேல் ஆயுதங்களை பயன்படுத்தவும் கூடாது. ஆயுதங்களில் விலங்கினங்களின் நஞ்சையோ தாதுக்களின் நஞ்சையோ பயன்படுத்துதல் கூடாது. இதுவரைக்கும் படிச்சதை கேட்டுக்கிட்டு இருந்த வேந்தர்கள் 3 பேரும் நஞ்ச பத்தி சொல்லும் போது ஒருத்தர ஒருத்தர் திரும்பி பார்த்தாங்க. இது பொதுவான எல்லா போர்கள்லயும் இருக்கக்கூடிய விதிதான். ஆனா எந்த போர்லயுமே திசைவேளர் போன்ற மாமனிதர் நிலைமான் கோல் சொல்லியாக இருந்தது கிடையாது. அதனால இந்த விதி படிக்கப்படும் போது கொஞ்சம் கலக்கமாய் இருந்துச்சு. ஏன் அப்படின்னா எத்தனையோ நஞ்சின் வகைகள் மூவேந்தர்களினுடைய படைக்கொட்டல்கள்ல பயன்படுத்துறதுக்கு தயார் நிலையில இருந்துச்சு. நஞ்ச பத்தின பேச்சு வந்ததும் குலசேகர பாண்டியனினுடைய நினைவு நேற்றைய நிகழ்வுகளுக்குள்ள போச்சு. ஒருவேளை எனக்கு கொடுத்த சுவைநீரில் நஞ்சேதும் கலக்கப்பட்டிருக்குமோ, அதனால்தான் நான் நேற்று நினைவு பிறழ்ந்தவனாக மாறினேனோ அப்படின்னு நினைச்சாரு. இந்த எண்ணம் தோணின மறுநிமிஷமே கடந்த முறை கபிலர் வந்தபோது கருங்குரங்கின் செயலை வைத்து சுவைநீரில் நஞ்சு கலந்துள்ளது என சேரன் பதறியது நினைவுக்கு வந்துச்சு. தொடர்ந்து ஏதோ ஒரு முயற்சி இங்கே நடந்து வருகிறது அப்படிங்கிற எண்ணம் மட்டும் உறுதியா இருந்துச்சு. அது யாராக இருக்கும் அப்படிங்கிற சிந்தனைக்குள்ள இருந்து குலசேகர பாண்டியனால அவ்வளவு சீக்கிரம் வெளிவரவே முடியல. போர் விதிகளை முழுமையா படிச்சு முடிச்ச வளவன்காரி இறுதியா விதிகளுக்கு எதிராக போர் தொடுத்தல் பெரும் குற்றம். எந்த தரப்பு விதிகளை மீறி செயல்பட்டது என நிலைமான் கோல் சொல்லிகள் கூறுகின்றனரோ அந்த தரப்பு தண்டனையை தாழ்ந்து பெற வேண்டும். இனி போருக்கான களத்தையும் போருக்கான காலத்தையும் நிலைமான் கோல் சொல்லிகள் அறிவிப்பர் அப்படின்னு சொல்லி முடிச்சான். இத படிச்சு முடிச்சதும் மூவேந்தர்களினுடைய முகங்கள் பெரும் கலக்கத்துல இருந்துச்சு. முதல் நாள் இரவு குலசேகர பாண்டியன் சொன்னதே எல்லாருக்கும் நினைவுல ஓடுச்சு. இந்த போரினுடைய வெற்றியை தீர்மானிக்கிறதுல போர்க்களம் அமைய போகக்கூடிய இடத்துக்கு முக்கிய பங்கு இருக்கு. தாங்கள் நினைத்த இடத்துல களத்தை தேர்வு செய்ய எல்லா ஏற்பாடும் செஞ்சிருந்தாரு குலசேகர பாண்டியன். ஆனா இப்போ நிலைமான் கோல் சொல்லியாக வந்திருக்கிறது திசைவேளர் தான். இனி அவர் முடிவு செய்யக்கூடிய இடம்தான் போர்க்களமா மாறப்போகுது. கொஞ்சம் கலக்கத்தோட மத்த இரண்டு வேந்தர்களும் குலசேகர பாண்டியனை பார்க்கும்போது அவருடைய முகமோ அதை விட பெரும் கலக்கத்தோட இருந்துச்சு. நானும் கபிலரும் போர்க்களத்தை தேர்வு செய்ய முன் செல்கிறோம். எங்களின் அழைப்பு வந்ததும் இருதரப்பு தளபதிகளும் வருக, அதன் பிறகு மற்றவர்கள் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில நின்னுகிட்டு இருந்த தேரை நோக்கி நடந்தாரு திசைவேளர். திசைவேளரை தொடர்ந்து கபிலரும் நடந்து போய்கிட்டு இருந்தாரு. இதுக்கப்புறம் என்னாச்சு அப்படிங்கிறத அடுத்த பகுதியில தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பு மலையிலிருந்து நான் Manonmani Murugesan.